நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இந்த கொஸ்டின் தான் ப்ரீவியஸ் அப்படியே பார்த்துருப்போம். ஆனால் அந்த கொஸ்டின் என்ன கேட்டிருப்பாங்கன்னா, யார் எந்த பாடலில் வருதுன்னு கேட்பாங்க. புறநானூறு அகநானூறு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ இது யார் எழுதுனாங்க கேட்குறாங்க அப்படின்னு பாருங்க. களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் ஓக்கூர் மாசாத்தியார், பொன்முடியார், காவற்பெண்டு, ஔவையார். இந்த ஆப்ஷன்ல யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க யார் எழுதிக்கிறாங்க? பொன்முடியார் தான் எழுதியிருப்பார் இந்த பாடலை. ஓகேவா? பொன்முடியார் தான் அந்த பாடலை எழுதியிருப்பாரு. பொன்முடியார் தான் என்ன பண்ணுறாரு? கடமையை பற்றி எழுதியிருப்பார். அதான் இதுதான் முக்கியமானது. கடமையை பற்றி யார் பாடல் எழுதுனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பொன்முடியார் தான் எழுதியிருப்பார். இதுதான், இது மட்டும் தான் போதும். அதுக்கப்புறம் பார்த்தா ஆப்ஷன்ல இருக்கிறவங்க பார்த்தா மாசாத்தியார் அப்படின்னு பார்த்தா பெண்பால் புலவர். இவங்களும் சங்ககால பெண்பால் தான். இவங்களோட பாடல் எதை பற்றி இருக்குன்னா பெண்களின் வீரத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். யாரை பற்றி இருக்கா? பெண்களின் வீரத்தை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கும். காவல் பெண் அவங்களும் பெண் புலவர் தான், சங்ககால புலவர் தான். கோப்பெரு நற்கிளியும் செவிலி தாயா இருப்பாங்க. கோப்பெரு நற்கிளியும் செவிலி தாயா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கொஸ்டின். பாட்டு சூப்பர் பாட்டு இவங்க எழுதிப்பாங்க. இவங்க எழுதின பாட்டு சூப்பராக இருக்கும் பாட்டு. இவங்க கோப்பெரு நற்கிளியும் செவிலி தாயா இருப்பாங்க. ஆனால் புலவராகவும் வந்துடுறாங்க, பாடலை ஏற்றுக்கிறாங்க அவங்க. அடுத்தது ஔவையார் தெரிஞ்சது. ஔவையார் அதிகமானுடைய அவைகள புலவராக இருப்பாங்க. நெல்லிக்கனி தந்திருப்பாரு ஔவையாருக்கு. 59 பாடலை ஏற்றிருப்பாங்க. புறநானூரில் அதிகமாக பாடலை ஏற்றுவது யார்? ஔவையார் அவர்கள் தான். குறுந்தொகையில் பார்த்தா 15 பாடல், நற்றிணையில் 7 பாடல், புறநானூரில் 33 பாடல், அகநானூரில் 4 பாடல், மொத்தமாக 59 பாடலை இவங்க ஏற்றுக்கிறாங்க. சங்ககால ஔவையாரும் ஆத்திச்சூடி எழுதின ஔவையாரும் வெவ்வேறானவங்க. இது ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கணும், இதை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிதானா? இதான் வந்து நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். Thank you.